முருகன் பக்தர்களே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். மார்கழி மாதம் முடிவதற்குள் இந்த ஒன்றை மட்டும் செய்ய மறக்காதீர்கள். இதை செய்ய மறந்தால் முருகன் உங்கள் மீது கோபம் அடைவார். முருகன் மீது நம்பிக்கை இருந்தால் om saravanabhava என்று கமெண்டில் சொல்லி இந்த பரிகாரத்தை அனைவருக்கும் ஷேர் செய்து எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில் இந்த முறையில் வழிபட்டால் கடன் பிரச்சனை, தீராத நோய், திருமண தடை, குழந்தை பாக்கியம், கண் திஷ்டி எல்லாவற்றுக்கும் முருகன் தீர்த்து வைப்பார். செவ்வாய்க்கிழமையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து முருகன் படத்திற்கு முன் அருளி பூ போட்டு அழகுபடுத்தி குளித்துவிட்டுத்தான் செய்ய வேண்டும் என்றில்லை. ஒரு சிறிய தாம்பூல தட்டெடுத்து அதில் துவரம் பருப்பை பரப்பி வைத்து அதன் மேல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இதை செய்ய முடியாதவர்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடலாம். பின் மனதார உங்கள் வேண்டுதலை சொல்லி இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லுங்கள். செவ்வான் அணைய திருமேனிச்சேயே நாயேன் துயர் தீராய், எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம்பூரண போற்றி, தெய்வாதனை இல்லாத பரயோகியர் சிவதேசிக போற்றி, SevvaiKizhamai வந்தருள்வாய் செல்வ பழனிகுக போற்றி. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்தால் மார்கழி மாதம் முடிவதற்குள் உங்கள் வேண்டுதல் அனைத்தையும் முருகன் நிறைவேற்றி தருவார்.